எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் இந்த ஜெப கூட்டத்தில் உங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் கொடுத்த இந்த பிரதான கிருபைகளுக்காக தேவனுக்கே துதிகன மகிமை நான் செலுத்துகிறேன். உங்கள் ஒவ்வொருடைய நன்றி தேவனிடத்துல நீங்கள் சொன்ன இந்த சாட்சிகளும் நன்றிகளும் நிச்சயமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கும், அடியனுக்கும் ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் வருவது நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கண்களை மூடி ஜெபம் செய்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அப்பா நீங்க பேசுங்க தகப்பனே. அப்பா நாங்கள் ஆயத்தப்படுவதற்கு எங்களுக்கு அனுப்பப்படுகிற செய்திகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாங்களும் எங்கள் குடும்பமும் உமக்குள்ளாக வாழ வளர உதவி செய்யுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய சமூகத்தில் தாழ்மையாய் கெஞ்சுகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். திரைக்கு பின்னால் என்ற தொடர் செய்தியை நாம் படித்து கொண்டு வருகிறோம். திரைக்கு பின்னால் என்று இன்று பாகம் ஏழு நாம் பார்க்கிறோம். பாகம் ஏழு, திரைக்கு பின்னால். தேவன் எப்படியெல்லாம் நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில படித்துக் கொண்டிருக்கிறோம். விசேஷத்தனமாக இந்த ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக தியானித்து வருகிறோம். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல இந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த லோத்தின் குடும்பத்தை தேவன் காப்பாற்றுவதற்கு ஏறெடுத்த ஒவ்வொரு முயற்சிகள், இதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு படியாக படித்திருக்கிறோம். ஒருவேளை இதை குறித்து அதிகமாக படிக்க வேண்டுமானால் இதுக்கு முன்பு இருக்க பாகங்களை நீங்கள் தயவு செய்து நீங்கள் கேட்கும்படியாக, செய்தியை கேட்கும்படியாக அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். தேவன் ஒரு குடும்பம், ஒரு நபர் தப்பிப்பதற்கு எப்படியெல்லாம் செய்திருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த கடைசி நாட்களிலும் தேவன் நம்மை அப்படிப்பட்ட ஆயத்தத்தையும் புறப்படுதலையும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நீங்கள் ஒருவேளை நான் சொல்வதை மிக கவனமாக நீங்கள் கேளுங்கள்.
ஒருவேளை நான் சொல்வது உங்களுடைய வீட்டில் நடக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒருவேளை கல்லூரியில படித்திருந்தால், ஒருவேளை விடுதியில் படித்திருந்தால் அங்கேயும் நடந்திருக்கலாம், எங்கேயும் நடந்திருக்கலாம். ஒரு சில நபர்கள் வீட்டில் ஆயத்தப்படுங்கள் ஆயத்தப்படுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க, ஆனால் ஆயத்தப்படாமல் இருப்பாங்க. நீங்கள் கவனிச்சா உங்களுக்கு தெரியும், வீட்டில் ஆயத்தப்படுங்க ஆயத்தப்படுங்க அது இதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் இருக்கும், என்ன ஆயத்தப்பட்டிருப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் ஆயத்தப்பட்டிருக்க மாட்டாங்க, வார்த்தையில மாத்திரம் தான் சொல்லியிருந்திருப்பாங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், பார்த்திருக்கலாம்.
Plastic bag here?
You want plastic bag?
Mm-hmm.
எதுக்கு?
My dad said he wanted it.
ஆதியாகமம் ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல அப்படின்னா இந்த ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடியும்.
என்ன பிளாஸ்டிக் பேக்மா?
தேவன் ஆயத்தப்படுத்துதலையும் புறப்படுதலையும் தேவன் என்ன பண்றாங்கன்னா சீக்கிரமாக செய்ய சொல்வதை பார்க்கிறோம். எப்படி செய்ய சொல்றாங்க? வசனத்தை யாராவது வாசிங்க. சங்கீதம் நூற்றி ஏழாம் சங்கீதத்துல இருபதாம் வசனத்தை யாராவது வாசியுங்கள். சங்கீதம் நூற்றி ஏழு வசனம் இருபதாம் வசனத்தை நீங்கள் தயவு செய்து வாசிக்கும்படியாக அன்பாய் நான் கேட்கிறேன். நூற்றி ஏழாம் சங்கீதம் வசனம் இருபது.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
சரி, தேவன் எப்படி தப்பு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் தமது வசனத்தை அனுப்புகிறார். இந்த வசனத்தை அனுப்பிதான் என்ன பண்றாங்கன்னா தேவன் குணமாக்குகிறார். அதை வைத்துதான் தேவன் அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு நேராக நமக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது. நேரடியாக எப்படி தேவன் இந்த கடைசி நாட்களில் நம்மளை தப்புவிக்க போறாங்க எப்பொழுதும் அப்படின்னு பார்க்குமா, அவருடைய வசனத்தை அனுப்பி என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. இந்த நான் சொல்ல போற இந்த கதையை ஒருவேளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் இதை முக்கியமாக இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒரு நபர் ஒரு வெள்ளத்திலே சூழ்ந்து கொண்டிருந்த பொழுது தன்னுடைய வீட்டின் மூன்றாவது மாடிக்கு வந்தார். மூன்றாவது மாடிக்கு வந்து கர்த்தரிடத்துல தேவனிடத்துல கேட்டாராமா, என்னை காப்பாற்றுங்கள், நீங்க கீழே வாங்க, என்னை வந்து காப்பாத்துங்க என்று சொல்லி. அவர் ஜெபித்த முடித்த உடனே ஒரு மேல ஒரு ஹெலிகாப்டர் வந்ததாம். வந்து ஒரு கயிற்றை போட்டார்களாம். இந்த மனிதன் அந்த கயிற்றை பிடித்து கொள்ளாமல் இல்லை இல்லை, நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், தேவன் வருவார் என்று அவர் சொன்னாராம். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வெள்ளம் அதிகரித்தது, இரண்டாம் மாடிக்கு தண்ணி வெள்ளம் வந்தது. மறுபடியும் ஜெபித்தார். மறுபடியும் ஹெலிகாப்டர் வந்தது, மறுபடியுமாக கயிறு போடப்பட்டது. ஆனால் இந்த மனிதன் கயிற்றை பிடித்துக் கொள்ளாமல் மறுபடியுமாக சொன்னது, நான் ஜெபித்திருக்கிறேன், தேவன் வருவார், நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். கொஞ்ச நேரத்துல வெள்ளம் மூன்றாம் மாடிக்கு வந்தது. மறுபடியுமாக ஜெபித்தார், மறுபடியும் ஹெலிகாப்டர் வந்தது, கயிற்றை போட போடப்பட்டது. ஆனால் அந்த மனிதன் மறுத்தான். ஒருவேளை இந்த கதை நமக்கு பழக்கமான தெரிந்த ஒரு கதையாக இருந்தாலும் நாமும் சில சமயங்கள்ல ஜெபிக்கிறோம், தேவனே காப்பாற்றுங்கள், நாங்கள் நாங்கள் இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் காப்பாற்றப்பட வேண்டும், நாங்கள் இந்த நித்திய ஜீவனை அடையும்படியாக எங்களை ஆயத்தப்படுத்துங்க என்று நாம் கேட்கிறோம். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் எதுவாக தேவன் எப்படி அனுப்புறாங்க அப்படின்னா வசனத்தின் மூலியமா தான் நமக்கு அனுப்புறாங்க. ஆனாலும் நாம் சில சமயத்துல அதை சரியா புரிந்து கொள்வதில்லை. இந்த இந்த நிகழ்கால சத்தியங்களை படிக்கிற நாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு எப்படி பதில் வரும் என்று நாம் காத்திருக்க வேண்டும் என்றால் வசனத்தின் மூலியமாக நமக்கு வரும் என்று காத்திருக்க வேண்டும். வசனத்தின் மூலியமாக தான் தேவன் என்ன பண்றாங்க, நமக்கு வழியை காட்ட போறாங்க. அதனால நம்ம இந்த வசனத்தை நாம் படிக்கும் போது தேவன் உங்கள் உள்ளத்துல பேசுனாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அதை பிடித்துக் கொள்ளுங்க, பிடித்துக் கொள்ளுங்க. எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்தை வாசிங்க. இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவன் நம்முடைய உள்ளத்துல பேசும் பொழுது உடனே பிடித்துக் கொள்ளுங்க, வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை யாராவது வாசிங்க.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்?
வசனம் சொல்கிறது, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வது? எவ்வளவு பெரிய ரட்சிப்பை தேவன் வசனத்தின் மூலியமாக நம்மளை ஆயத்தப்படுத்தி, புறப்படு, நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை, நீ ஆயத்தப்பட வேண்டிய நிறைய இருக்குது, நீ விட்டுவிட வேண்டிய காரியம் நிறைய இருக்குது, நீ படித்துக் கொள்ள வேண்டிய காரியம் நிறைய இருக்குது, மாற வேண்டிய குணங்கள் நிறைய இருக்குது என்று சொல்லும் பொழுது நாம் அதை ரொம்ப சாதாரணமாக கடந்து நம்ம போயிடுறதை நாம் பார்க்க முடியும். அப்படியாக இல்லாதபடிக்கு தேவ பிள்ளைகளே இந்த செய்தி கேட்கிறேங்க, தேவன்கிட்ட நம்ம உதவி கேட்போம். நம்ம எல்லாரும் உதவி கேட்கலாம் ஆண்டோட சமூகத்துல. அப்பா எனக்கு உதவி செய்யுங்க, இந்த செய்திகளை நான் கேட்கிறேன், நான் மாற வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும், நான் புறப்பட வேண்டும், என்னை பலப்படுத்துங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது தேவன் நிச்சயமாக என்ன பண்ணுவார்னா நம்மளை பலப்படுத்துவார்.
லோத்து, இந்த ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல லோத்து ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டார். ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டார். ரட்சிப்பை குறித்து கொஞ்சம் கூட கவலை இல்லாம தான் எடுத்த தீர்மானம், இந்த பட்டணத்தை நோக்கி அவன் புறப்பட்ட வாழ்க்கை. சோதோம் கொமோராவை அவன் தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த தீர்மானம் ரட்சிப்புக்கு ஏதுவாய் வழிநடத்துமா, இந்த தீர்மானம் என்னை தேவனுக்கு பிரியமாக வாழ்க்கை நடத்த செய்யுமா என்று தீர்மானிக்காமல் அவன் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா ஒரு தீர்மானத்தை எடுத்தான். என்ன நடந்தது? ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை யாராவது வாசிங்க. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆழமான ஒரு சத்தியத்தை படித்துக் கொள்ள போகிறோம். ஜெபத்தோடு நீங்கள் நீங்கள் படியுங்கள். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனத்தை யாராவது வாசிங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை.
தேவன் திட்டவட்டமாக சொல்றாங்க, உலகத்திலும் உலகத்தின் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பிதாவின் அன்பு இல்லை. லோத்து இந்த பட்டணத்தை நோக்கி முடிவெடுத்த பொழுது ரட்சிப்பை குறித்து தானே ஒரு பாரம் இல்லை, ரட்சிப்பை குறித்து தானே ஒரு கவலை இல்லை. அவனுடைய இதயத்தில் இருந்தது எல்லாம் மேன்மையான இந்த உலகத்தின் ஆதாயம். தன்னுடைய பிள்ளைகளை குறித்து ரட்சிப்பை குறித்து கவலை இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்? நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். லோத்தை மாத்திரமல்ல, அந்த தூதர்கள் அங்க வந்து சொல்லும் பொழுது, உன்னை சார்ந்த குடும்பத்தில் யாராக இருந்தாலும் அவரிடத்துல போய் இந்த செய்தியை சொல்லு, அவர்களையும் அழைத்து வெளியே கொண்டு வா பட்டணத்தை விட்டு. அப்ப தேவன் ஒரு தனிப்பட்ட நபர் ரட்சிப்பை குறித்து மாத்திரமில்ல, தேவன் ஒரு சந்ததியை குறித்தே பாரம் படுகிற தேவனாக இருக்கிறாங்க. நீங்கள் வேதத்துல எல்லா இடங்களும் நீங்கள் வாசித்து பாருங்கள். உன் சந்ததி ஆபிரகாம் சொன்னது போல உன் சந்ததி ஆஸ்வதிக்கப்படும். அப்ப தேவன் ஒரு நபரை மாத்திரமல்ல, சந்ததி. ஆனால் லோத்துவிற்கு தன்னுடைய சந்ததியை குறித்து தேவனுக்கு பிரியமா வழிநடத்தணும் என்ற பெரிய ஒரு பாரம் இல்லாமல் அவர் எடுத்த ஒரு தீர்மானம், பட்டணத்தை நோக்கி சென்ற ஒரு தீர்மானம். செய்தி கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளையில, தயவு செய்து நீங்கள் எடுக்கிற தீர்மானத்துல உங்கள் சந்ததியை குறித்து நீங்கள் சிந்தியுங்கள். Think about your generation.
பரிசுத்த ஜாதி என்று தேவன் என்ன பண்றாங்கன்னா அழைக்கிறாங்க. ஹோலி ஜெனரேஷன், ஆங்கிலத்துல வார்த்தை ஹோலி ஜெனரேஷன், பரிசுத்த சந்ததி. அப்படி என்றால் நாம் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானம் ஒரு வேலை நிமித்தமாக இருக்கலாம், ஒரு வேளை நம்ம குடியிருக்க போற வீடாக இருக்கலாம், வாழப்போகிற தேசமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் இது நிமித்தமாக நானும் என் சந்ததியும் கர்த்தரை சேவிப்போமா இந்த கடைசி நாட்களிலே? இது நித்தியத்திற்கான தீர்மானமாக இருக்குமா? பரலோகத்துக்கு இதனை கொண்டு வந்து சேர்க்குமா? இல்லை எந்த ஆதாயத்துக்காக இந்த தீர்மானத்தை நான் எடுக்கிறேன் என்று தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னா, நானும் நீங்களும் அப்படி ஜெபத்தோடு நம்ம தீர்மானம் எடுக்க வேண்டும். லோத்து அதை தவறினான். தவறுனது நிமித்தமாக என்ன நடக்குது? ஆதியாகமம் புஸ்தகம் வாசிங்கள். ஆதியாகமம் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை யாராவது வாசிங்க. பத்தொன்பதாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை யாராவது வாசிங்க. ஆதியாகமம்.
இதோ புரு இதோ புருஷரை அறியாத இரண்டு குமார்த்திகள் எனக்கு உண்டு. அவர்களை உங்களிடத்திற்கு வெளியே கொண்டு வருகிறேன். அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள். இந்த புருஷர் என் கூரையின் நிழலில் வந்தபடியால் இவர்களுக்கு மாத்திரம் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்றான்.
இங்க பாருங்க, லோத்து சொல்கிறார், தன்னுடைய பிள்ளைகளை பணைய வைக்கிறாருங்க. எந்த பெற்றோருக்கா இருந்தாலும் எவ்வளவு ஒரு பாரமான ஒரு காரியமா இருக்கும் என்று நீங்கள் சிந்திக்க முடியும். அந்த ஊரெல்லாம் வீட்டை சுற்றி வந்திருக்க விருந்தினர் எங்களுக்கு அனுப்புங்க என்று கேட்கும் பொழுது லோத்து கடைசியில பணைய வைக்கிறது யாருன்னு சொன்னா தன்னுடைய பிள்ளைகளை பணைய வைக்கிறார். அந்த அளவுக்கு போகக்கூடிய ஒரு தீர்மானம் தான் இந்த தேவனை விட்டு இந்த பட்டணத்தை நோக்கி ஓடுன இந்த தீர்மானம். அப்ப நானும் நீங்களும் சில சமயங்கள்ல என்ன செய்கிறோம் என்று பார்க்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்றோம்னா பணைய வைக்கிறோம். எதுக்குன்னு சொன்னா நம்முடைய உலகத்தின் ஆசைகளுக்கும் நம்முடைய உலகத்தின் தீர்மானத்திற்கும் நாம் தேவனை விட்டு செல்லுகிற பயணத்திலே பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு சொன்னா நான் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகள். வசனம் சொல்கிறது அறியாத பிள்ளைகள், அறியாத பிள்ளைகள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நிறைய காரியங்கள் இதை குறித்து பேச வேண்டியது இருக்கிறது. நிறைய காரியங்கள் என்று பிசாசானவன் எப்படி பிள்ளைகளை ஆணுடைய சமூகத்திலிருந்து பிரித்து கொண்டு போகிறான் என்று படித்தோம் என்றால் அவ்வளவு வேதனைக்குரியது. அரியனும் ரோஷனும் இதை குறித்து சமீப காலமாக பேசி கொண்டு வருகிறோம். ஆனால் தேவன் இதை பிரியப்படுகிறார். தேவன் எப்படி பிரியப்படுறாரு, நம்ம எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை யாராவது வாசிங்க. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை யாராவது வாசியுங்கள்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
போதுங்கம்மா, நன்றிங்கம்மா. தேவனுடைய விருப்பம், தேவனுடைய பிள்ளைகளுடைய விருப்பம் எதுவாக இருக்க வேண்டும்? நம்முடைய தீர்மானங்கள் எதை ஒட்டி இருக்க வேண்டும், எதற்கு அடுத்து இருக்க வேண்டும் என்று பார்த்தால், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இதை சார்ந்துதான் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்முடைய ஜபங்களும் நம்முடைய வாழ்க்கைகளும் நம்முடைய தீர்மானங்களும் இருக்க வேண்டும். லோத்து இதை விட்டு இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களையும் இந்த உலகத்தின் மேன்மைகளையும் ஐஸ்வர்யங்களையும் அவன் நாடி செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த செய்தி கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளை ஜெபிப்போம். ஆண்டவர்கிட்ட ஒருவேளை அப்படி நம்ம தவறா செய்தி நம்ம தீர்மானம் எடுத்திருந்தோம்னா மன்னிப்பு கேட்போம். தேவனிடத்துல மன்னிப்பு கேட்போம். அப்பா மன்னிச்சிருங்க. காலம் நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்துல மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே இப்ப படிக்கிறோம், இனிமேலாவது நாங்க என்ன பண்றோம்னா நாங்க எடுக்கிற தீர்மானம் நித்திய ஜீவனுக்கான தீர்மானங்களாக இருக்கிறதா என்று சொல்லி. ஒரு வார்த்தை இருக்கிறது ஆங்கிலத்துல, இர்ரெலவெண்ட் என்று இருக்கிறது. இர்ரெலவெண்ட். இந்த நாட்களிலே நம்முடைய தீர்மானங்களும் சில சமயங்கள் இர்ரெலவெண்டா இருக்குது. சம்பந்தம் இல்லாத தீர்மானங்கள், சம்பந்தம் இல்லாத தீர்மானங்கள். நம்முடைய ஜபங்களும் சில சமயத்துல சம்பந்தம் இல்லாத ஜப விண்ணப்பமாக இருக்கிறது. ஜப விண்ணப்பங்கள் என்ன பாஸ்டர் இப்படி ஒரு சம்பந்தம் இல்லாத ஜப விண்ணப்பமா அப்படின்னு நான் சொல்வதை நீங்க கவனமாக நீங்க கேளுங்க. நம்ம ஜபிக்கலாம், ஆனால் ஒருவேளை நம்ம தண்ணியில மூழ்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஜெபம் என்னவாக இருக்கும்? என்னை காப்பாற்றும், என்னை தண்ணியிலிருந்து என்னை வெளியே கொண்டு வர மாட்டேன், அதுதான் நம்முடைய ஜெபமா. அதுதான் அந்த நேரத்துல எனக்கு எனக்கு ஆடையை கொடுங்க நம்ம ஜெபிக்க மாட்டோம். அதான் சம்பந்தம் இல்லாத ஜெபம். ஆடை வேண்டும் என்று கேட்கக்கூடாது என்று கிடையாது. ஆனால் தண்ணியில மூழ்கிட்டு இருக்கும்போது ஆடை வேண்டும் என்று கேட்பதல்ல, மூழ்கிட்டு இருக்கும்போது ஆண்டவரே என்னை வெளியே கொண்டு வாரும், என்னை காப்பாற்றும் என்பதுதான் ஜெபமாக இருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்களை வாழ்ந்து கொண்டிருக்க நம்ம நம்ம எதற்காக ஜெபிக்க வேண்டும்? தேவனே, நானும் என்னுடைய குடும்பமும் அழிந்து போகாதபடிக்கு எங்களுக்கு வேண்டிய எச்சரிப்புகளை அனுப்பும் தகப்பனே, அந்த எச்சரிப்பின் செய்திகள் மூலியமாக நாங்கள் மனம் மாற வேண்டும், நாங்கள் பிடிக்க வேண்டியதை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏன்னா அவர் வந்தாதான் மாத்திரம்தான், நம்மளோட உள்ளத்தில் இருந்தால் மாத்திரம்தான் நம்ம அந்த நல்ல தீர்மானத்தை எடுக்க முடியும்.
சில சமயங்களில் சம்பந்தமில்லா ஜபங்கள் மாத்திரமல்ல, சம்பந்தமில்லா செய்திகளும் கூட நம்ம பிரியப்படுகிறோம் பிரியப்படுகிறோம். நம்ம எப்படிப்பட்ட செய்தியை நாம் பிரியப்பட வேண்டும், நாம் கேட்க வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நாம் படித்துக் கொள்ள முடியும். இந்த இரண்டு தூதர்கள் வராங்க பார்த்தீங்களா? பத்தொன்பதாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை யாராவது வாசிங்க. முதல் வசனத்தை யாராவது வாசிங்க. பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் வசனம்.
அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களைக் கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து.
சரிங்க சிஸ்டர், thank you. இந்த இரண்டு தூதர்கள் கொண்டு வந்த செய்தி, தேவன் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே சொன்னாங்க. ஒருவேளை இந்த பட்டணத்தை குறித்து நீங்க கொஞ்சம் வரலாறு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது செழிப்பான பட்டணம், எல்லா செழிப்பும் இருந்திருக்குங்க. ஒருவேளை இவர்கள் கொடுத்த ஒரு செய்தி ஒரு பிரபலமான செய்தி கிடையாது. It was not a prosperity gospel. நீங்க செழித்து ஓங்கி இருப்பீங்க அப்படியெல்லாம் இல்லை. தேவன் என்ன சொன்னாங்களோ அதை அவர்கள் சொன்னார்கள். பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க. பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க. என்ன சொன்னாங்க பாருங்க.
நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம். இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரியதாயிருக்கிறது.
இந்த தூதர்கள் கொடுத்த செய்தி, நன்றி சிஸ்டர்.
இதை அழிக்க.
இந்த தூதர்கள் கொடுத்த செய்தி, நாங்கள் இந்த பட்டணத்தை அழிக்க போகிறோம். நாம் இந்த கடைசி நாட்களில் பெற வேண்டிய செய்தி என்னவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, தேவனே எங்களை ஆயத்தப்படுத்துகிற செய்தியாக இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் சம்பந்தமில்லாத செய்திகளை நாம் கேட்க நாங்கள் ஆசைப்படலாம் ஆண்டவரே. எங்கள் காதுக்கு இனிமையான செய்திகளை அல்ல ஆண்டவரே, எங்களை ஆயத்தப்படுத்துகிற செய்தி, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் கேட்கிற செய்தியாக இருக்கட்டும் ஆண்டவரே தான் நிகழ்கால சத்தியம். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம்ம வாழ்வோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம்ம வாழ்வோம். ஒருவேளை தேவன் நம்ம எச்சரிப்பின் செய்தியை அனுப்பும் போது நம்ம ஒருவேளை தேவன் கடினமா நடத்துறாரு நம்மளை அப்படின்னு நினைக்க தோணலாம். ஆனால் அது கடின கடினம் கிடையாதுங்க, அது அவருடைய இரக்கம். வசனத்தை வாசிங்க. பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம். பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை யாராவது வாசிங்க.
அதற்கு அவர்கள், அப்பாலே போ, பரதேசியாய் பரதேசியாய் வந்த இவனா நியாயம் பேசுகிறது? இப்பொழுது அவர்களுக்கு செய்வதை பார்க்கிலும் உனக்கு அதிக பொல்லாப்பு செய்வோம் என்று சொல்லி லோத்து என்பவனை மிகவும் நெருக்கி கதவை உடைக்க கிட்டினார்கள்.
தொடர்ந்து வாசி சிஸ்டர்.
அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்துக்கொண்டு கதவை பூட்டி தெரு வாசலில் இருந்த சிறியோரும் பெரியோரும் ஆகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பிடிக்க பண்ணினார்கள். அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி தேடி அலுத்து போனார்கள்.
சரி, இப்ப போ சிஸ்டர்.
பின்பு
இப்ப இந்த இந்த துன்மார்க்கத்திலிருந்து யாரு காப்பாத்துறா அப்படின்னா தேவன் தான் என்ன பண்றாங்கன்னா அந்த லோத்தின் குடும்பத்தை பாதுகாத்ததை நாம் பார்க்க முடியும். அப்ப நம்ம திட்டவட்டமாக நாம் பார்க்க முடியும், தேவன் எப்படி இரக்கமுள்ளவராக இருந்து அந்த துன்மார்க்கத்திலிருந்து காப்பாத்தி வெளியே கொண்டு வருகிறார், வெளியே கொண்டு வருகிறார். அப்படி தேவன் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொருடைய வாழ்க்கையில பிரியப்படும் பொழுது நாம் உடனடியாக அந்த செய்திக்கு உடன்பட வேண்டும். அடுத்து ஒரு ஐந்து ஏழு நிமிடம் இருக்கிறது, கவனமாக கேளுங்கள். தேவன் நமக்கு ஒரு செய்தி அனுப்புறாங்கன்னா அதை பிடிச்சுக்கிட்டாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க. தேவன் சத்தியத்தை அனுப்புவாங்க, அதை நாம் விசுவாசித்து பிடித்து கொண்டு நடக்கும் பொழுதுதான் அடுத்த செய்தி தேவன் கொடுப்பாங்க. அதை விசுவாசித்து படித்து கொள்ள வேண்டும், பிடித்து கொள்ள வேண்டும். அடுத்த அடுத்த செய்தி கொடுப்பாங்க. அங்க இப்படியே தான் நம்ம நித்தியத்துக்கு நம்ம படிச்சு கொண்டே இருக்க போறோம். நித்தியத்துக்கு நம்ம படிக்க போறோம். நித்தியத்திற்கு இந்த படிப்பு நிக்க போறதே கிடையாது. ஒருவேளை நம்ம ஒரு பாடத்தை படிச்சுட்டு அடுத்த பாடத்தை படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா தேவன் நம்மளை பயன்படுத்த முடியாது, பயன்படுத்த முடியாது. ஒரு உதாரணத்தோடு இந்த லோத்தின் வாழ்க்கையை நான் உங்களுக்கு சொல்றேன். நோவாவின் வாழ்க்கையில நோவாவின் வாழ்க்கையில எப்படி ஒரு கட்ட கட்டமா தேவன் சத்தியத்தை நடத்துறாங்க நீங்க பாருங்க. முதலாவது தேவன் நோவாவுக்கு தேவனுடைய கண்களை கிருபை கிடைத்தது. இந்த உலகம் தேவன் அழிக்க போறாங்க என்று சொல்லி நோவாவுக்கு கொடுக்குறாங்க. முதலாவது நோவா என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை விசுவாசித்து நம்ப வேண்டும், முதல் காரியம். அப்பொழுதே உடனே மிருகம் எல்லாம் வந்துருச்சா, எல்லாம் கூடி வந்துருச்சா அப்படின்னா இல்ல, இல்ல. அப்ப உடனே மழை வந்துருச்சா? இல்ல. முதலாவது ஒரு சத்தியத்தை தேவன் கொடுக்குறாங்க, அதை நோவா விசுவாசித்து அதை நம்பி ஆம் தான் ஆயத்தப்படணும். அப்புறம் அடுத்து குடும்பத்தை, இந்த செய்தியை குடும்பத்தோட சொல்லி ஆயத்தப்பட ஆயத்தமாறாங்க.
உடனே பேழை வந்துருச்சான்னா இல்லை. அடுத்த கட்டம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு தேவையான அந்த பேழைக்கு உண்டான அந்த கட்டைகளாக இருக்கட்டும், அந்த மரங்களாக இருக்கட்டும், தேவன் அதை ஆயத்தப்படுத்துவாங்க. ஒருவேளை நோவாவுக்கு பேழை கட்டுறதுக்கான ஞானம் முன்னாடியே இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் அது தேவை வரும்பொழுது தேவன் என்ன பண்றாங்கன்னா அந்த ஞானத்தையும் அந்த கிருபையும் கொடுக்குறாங்க. அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக அந்த பேழையை கட்டுவதற்கான வேலையாட்களை அனுப்புறாங்க. இப்படி பாருங்க, ஒவ்வொரு கட்டமாக என்ன பண்றாங்கன்னா தேவன் வழி நடத்தி கொண்டு வருவதை பார்க்க முடியும். கடைசியாக என்ன பண்றாங்கன்னா மிருகங்கள் எல்லாம் கூடி வருது. அப்ப ஒரு சத்தியத்தை நாம் படித்துக் கொண்டு விசுவாசித்து ஆம் ஆண்டவரே நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லும்பொழுது தேவன் அடுத்த சத்தியத்தை அனுப்புவாங்க. அப்ப நம்ம படித்துக் கொள்ள வேண்டும். அதை நாம் படித்து பிடித்துக் கொள்ளும் போது தேவன் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த சத்தியத்தை கொடுப்பாங்க. நீங்க ஒரு வேளை நீங்க கவனிச்சிருக்கலாம், ஒருவேளை உங்க உங்க ஊர்ல இருக்கலாம், ஒரு நபர்களாக இருக்கலாம், பெரிய பிரசங்கியாராக கூட இருந்திருக்கலாம். ஒரு நேரத்துல ஜே ஜே ஜேன்னு இருந்திருப்பாங்க, பெரிய சபையா இருந்திருக்கும். இன்னைக்கு ஒருவேளை என்ன ஆண்டவரே ஆச்சு அப்படின்னு சொன்னா, நிஜத்தை ஆராய்ந்து பார்த்தா தெரியும், சத்தியத்தை தேவன் ஒரு சத்தியத்தை அவர்கள் ஏற்க மறுத்திருப்பார்கள், ஏற்பதற்கு மறுத்திருப்பார்கள். இந்த லோத்தின் குடும்பத்தின் ஒரு சத்தியத்தை நாம் படித்துக் கொள்ள முடியும். பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனம், தேவன் என்னென்ன காரியங்களை சொல்றாங்க என்று நீங்க கவனிங்கள். நம்ம ஜெபிப்போம். தேவன் என்னென்ன காரியங்களை, அந்த வசனத்தை வாசிக்கிறவங்க அந்த ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையாக நீங்கள் வாசிங்கள்.
அவர்களை
இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துல எப்படி ஒவ்வொரு கட்டமா தேவன் சொல்றாங்க பாருங்க. பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க சிஸ்டர்.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர்
சரி, வெளியே கொண்டு போய் முதல் விடுறாங்க. நல்லா கவனிங்க, வெளியே கொண்டு போய் விடுறாங்க. அப்ப அந்த தூதர்கள் பிடித்து கொண்டு போறாங்கன்னு சொன்னா முதல்ல அதை பிடிச்சுக்கணும், அதை பிடிச்சிட்டு வெளியே வரணும்.
அவர்
எங்க எல்லாம் ஒண்ணு
அவர் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ,
சரி, அடுத்த கட்டமாக சொல்றாங்க, உன் ஜீவன் தப்ப என்ன பண்ணின்னு ஓடிப்போ. தொடர்ந்து வாசி சிஸ்டர்.
பின்னிட்டு பாராதே,
அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, பின்னிட்டு என்ன பண்ணாத நீனு பாராதே.
பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே,
தொடர்ந்து வாசி சிஸ்டர். அடுத்ததும் சொல்றாங்க, இந்த சம பூமியில என்ன பண்ணாத நீனு எங்கேயும் இல்லாதே.
எங்கும் நில்லாதே, நீ அழியாத படிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார்.
சரி, அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, நீ அழியாதபடிக்கு என்ன பண்ணினு மலைக்கு ஓடிப்போ.
ஓடிப்போ.
சரி, இப்ப பாருங்க, இதுல எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், லோத்து கடைபிடிக்கணும். இந்த நிகழ்கால சத்தியத்துல நம்ம இந்த கருகலான சத்தியம்தான் என்ன ஒரு மெய்யானதுன்னா, நான் ஒரு வேளை சொல்லலாம், நான் வெளியே வந்துட்டேன், ஆனா நான் திரும்பி பார்ப்பேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
தேவன் சொல்றாங்க, நீ வெளியே வந்துட்ட, ஆனால் அது மட்டும் பத்தாது, நீ என்ன பண்ணணும்? நீ திரும்பி என்ன பண்ணாத, நீ திரும்பி பார்க்க கூடாது. உன் ஜீவனை தப்பிக்க நீ என்ன பண்ணின, ஓடி போன்னு ஆண்டவர் சொல்றாங்கன்னா அதையும் நம்ம செய்யணும். நான் அது மட்டும் செய்வேன் ஆண்டவரே, நீங்க சொன்ன மலைகளுக்கு நான் போக மாட்டேன் ஆண்டவரே, அப்படி கிடையாது. தேவன் சொல்றாங்க, நீ வெளியே வந்துட்ட, நீ ஜீவன் தப்பா ஓடி போயிட்ட, நீ பின்னாடி திரும்பி பார்க்கல, இப்ப நான் சொல்றேன் நீ மலைக்கு போ. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, தொடர்ந்து நம்ம படிப்போம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் எல்லா சத்தியங்களையும் நம் மனதார ஏற்றுக்கொள்வது தான் நம்மளை ரட்சிப்பிற்கு ஏதுவாக வழிநடத்தும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பாங்க. ஜெபம் செய்வோம். நம்மளால முடியாது, அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாங்க. கர்த்தாவே, எங்களால் முடியாதப்பா, நாங்கள் வந்துட்டு மனுஷிகமாக யோசிக்கிறோம், ஆனால் ஆவியானவர் மூலியமாக எங்கள் மனசுல பேசுங்க. நாங்கள் ஆவியானவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள் வழிநடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க. தேவன் நம்ம நித்திய ஜீவனுக்காக அழைத்திருக்கிறார். ஜெபிப்போங்களா? கிருபையுள்ள நல்ல தகப்பனே, கர்த்தாவே, எங்களை நடத்துங்கப்பா. அப்பா, நாங்கள் படித்துக் கொள்வதற்கான இதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. ஒரு சத்தியத்தை ஏற்றுக்கொள்வேன், இன்னொரு சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இல்லாதபடிக்கு கர்த்தாவே, நீங்க சொல்றதாக இருந்துச்சுன்னா அது எல்லாவற்றையும் கீழ்ப்படிவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. பலத்தை தாங்க, நித்திய ஜீவனத்துக்கா ஜீவனுக்கான தீர்மானம் எடுக்க உதவி செய்யுங்க. இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற இயேசுவின் நாமத்திலே கெஞ்சுகிறேன் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமேன், ஆமேன்.